முக்கியமான விஷயத்துக்காக லாக் போடுறது வேற, ஆனா எல்லாத்துக்கும் லாக் போட்டு வைக்கிறது, வீட்டை விட்டு வெளியே போற நிலைக்கு தள்ளப்பட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள நட்புன்னு சொல்லிட்டு தவறான உறவு நிகழ்ந்திருக்கு. வாய்ப்பு கிடைக்காத வரைக்கும் எல்லா ஆண்களும் உத்தமர்கள். இப்போ நான் அவர் கூட வாழ முடியாது, எனக்கு டிவோர்ஸ் பண்ணிட்டா கூட நல்லதுன்னு தோணுது. குடும்பங்களை சிதறடிக்கக்கூடிய மிக முக்கியமான காரணம் இப்போ ஒரு 5-6 வருஷமா இது நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கு. உங்களுக்கு சந்தோஷம், வேற வேற பெண்கள் கூட சந்தோஷம் கிடைக்கலாம். உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு ஜீவன்னா அது மனைவி மட்டும்தாங்க, வேற யாருமே கிடையாது. தப்பு செய்யறது ஈஸியானதுங்க, நட்புன்னு சொல்லிக்கிறாங்க, ஆனா அதுக்கடுத்து செய்யற விஷயம் எதுவுமே நல்லது கிடையாது. உங்க எல்லாருக்கும் இந்த பிரச்சனை உங்க வீட்டு பக்கத்துல நிகழ்ந்திருக்கலாம், ஏன் உங்களுக்கு கூட நிகழ்ந்திருக்கலாம். அன்பான JCTV நேயர்களுக்கும் குடும்பத்து உறுப்பினர்களுக்கும் இந்த கீத்துவின் அன்பான வணக்கம். உங்களை JCTV மூலமா பார்க்கறத ரொம்ப சந்தோஷமா இருக்கு. JCTVக்கு உங்களுடைய பிரச்சனைகளை எழுதி அனுப்புங்க அப்படின்னு சொன்னோடனே நிறைய பெண்கள், கொஞ்சோண்டு ஆண்கள் எழுதி அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்டு எழுதி அனுப்பிச்சிருந்தாங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எழுதி அனுப்பிச்சவங்க எல்லாருமே என்னுடைய கேஸை கூட நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்க மேடம், அதன் மூலமாக சமுதாயத்துக்கு ஒரு பாடமாக கூட இருக்கட்டுமே அப்படின்லாம் வேற ஓப்பனாக வேற சொல்லியிருந்தாங்க. அதில் இருந்து இன்னைக்கு எனக்கு வந்த ஒரு கேஸை, ஏற்கனவே அவங்களுடைய கேஸ் ஹிஸ்டரியை நான் படிச்சுட்டேன். அவங்களுக்கு ஒரு தீர்வு வேண்டி அவங்க ரொம்ப இமோஷனாக எழுதியிருந்தாங்க. இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேஸுன்னு தான் சொல்ல முடியும். இதே இதை நேரில் நாங்கள் டீல் பண்ணியிருந்தோம்னா அவங்களோட இமோஷன்ஸை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அவங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னம்னா, அவங்க ஒரு இல்லத்தரசி, அவங்க ஒரு டிகிரி முடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு 2 பெண் குழந்தைகள் பள்ளியில் படிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய குடும்பம் சிறிய குடும்பம் தான். கணவர் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவர். ரொம்ப அழகான குடும்பம், நல்லா தாங்க போய்கிட்டு இருந்திருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஆனால் 6 மாத காலமாக அவருடைய கணவருடைய நடத்தையில நிறைய சந்தேகங்கள் அவங்களுக்கு எழுந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் அவர் கணவர் செய்திருக்கிறார். ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னா, 6 மாத காலமாக இவங்க கிட்ட சரியாக பேசுறதில்ல, வீட்டுக்கு எதையுமே வாங்கி போடுறதில்ல, பிள்ளைங்க கூட கொஞ்சம் நேரம் கூட செலவு பண்ணுறதில்ல, மொத்தமாக டோட்டலாக அவர் ஒரு வேற ஒரு நிலைக்கு போன மாதிரி அவர் நடந்துக்கிறாரு. வீட்டுக்கு லேட்டாக தான் வராரு. வந்தால் என்ன பிரச்சனைங்கிறது இப்போதான் சொல்கிறாங்க அவங்க. எந்த நேரமும் ஃபோனில் தான் இருக்காரு. இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் ஃபோனில் தான், சேட்டிங்கில் வேற இருக்காரு மேடம். எந்த வீட்டில் ஃபோனில் எந்த லாக்கும் இல்லாமல் இப்படி கிடக்கோ அப்படின்னா அந்த ஃபோன் வச்சிருக்கிறவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லை, யார் வேணாலும் பார்க்கலாங்க கூடிய நிலை. அதுதானே நிதர்சனம். யாராவது ஒவ்வொன்றுக்கும் லாக் போட்டு வச்சிருந்தா நீங்களே சொல்லுங்களேன், என்ன அர்த்தம் அதுக்கு? அப்போ நிறைய தவறுகள் அந்த ஃபோனில் இருக்குன்னு தாங்க அர்த்தம். முக்கியமான விஷயத்துக்காக லாக் போடுறது வேற, ஆனால் எல்லாத்துக்கும் லாக் போட்டு வைக்கிறது கண்டிப்பாக தவறான விஷயங்கள் உள்ள அடங்கி இருக்குன்னு தானங்க அர்த்தம். அந்த பெண் பல முறை முயற்சி பண்ணி அவங்க கணவர் ஃபோனில் என்ன இருக்குன்னு பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க, சண்டை போட்டிருக்காங்க. என்ன காரணங்கிறத உங்ககிட்ட ஓப்பனாகவே சொல்லவும் சொல்லியிருக்காங்க. என்ன பிரச்சனைன்னா, அவங்க கணவர் வந்து அடிக்கடி என்ன செஞ்சிட்டு இருக்காரு, சேட்டிங்லேயே இருக்காரு. அவருக்கு பல நட்புகள் நிறையா இருக்காம். Facebookல நிறைய நட்புகள் இருக்கு. அதில் ஒரு பெண் வந்து இவருக்கு பழக்கமாகியிருக்காங்க. இதே அவங்க எழுதியிருக்காங்க, அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு கண்டுபிடிச்சி கணவர்கிட்ட சண்டை போட்டு பல பிரச்சனைகள் ஏற்பட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி வீட்டை விட்டு வெளியே போற நிலைக்கு தள்ளப்பட்டு அதுக்கப்புறம் அவருடைய கணவர்கிட்ட பேசியிருக்காங்க. இப்போ அவர் கணவர் வந்து என்ன மாதிரிலாம் நடந்திருக்காருங்கிறத சொல்றாங்க. அவர் தினமும் ஃபோன் பார்ப்பாராம். ஃபோனில் பார்த்தீங்கன்னா சேட்டிங் ராத்திரி ரொம்ப நேரம் வரைக்கும் சேட் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். அப்படி சேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால இவங்க பக்கத்தில் தான் இருந்திருக்காங்க. அப்போ இவங்களுக்கு நல்லா தெரியுது ஏதோ தவறு நடக்கிறது அப்படின்னு தெரியுது. அப்போ அடிக்கடி ரொம்ப ஃபோன் சீக்ரெட்டாக ஃபோன், அதாவது ஹஸ்கியான வாய்ஸில் ஃபோன் பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் பண்ணியிருந்திருக்கிறாரு. மேலும் என்னன்னா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள நட்புன்னு சொல்லிட்டு தவறான உறவு நிகழ்ந்திருக்கிறது. அதனால எவ்வளவோ ரூபாய்களையும் இழந்திருக்கிறார். இந்த ஆண்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னம்னா, அது பிரச்சனை கிடையாதுங்க, அது ஒரு சந்தோஷம். எப்பவுமே இதுதாங்க நிரூபிக்கப்பட்ட உண்மை. இது என்னன்னு தெரியுமா? வாய்ப்பு கிடைக்காத வரைக்கும் எல்லா ஆண்களும் உத்தமர்கள். வாய்ப்பு சில பேர் உருவாக்கிக்கிட்டு தப்பு செய்வாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருச்சுன்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதா பார்ப்பாங்களே தவிர அந்த நேரம் குடும்பத்தை பற்றியோ மற்றவர்களை பற்றியோ அவர்கள் நினைப்பதே இல்லை. ஒரு நல்ல சான்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நிறைய ஆண்கள் தவறு செய்ய தான் செய்கிறாங்க. இதை நான் நிறைய பிரச்சனைகள்ல நான் பார்த்துருக்கிறேன். வாய்ப்பு கிடைத்தும் சரியாக நடக்கக்கூடிய ஆண்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நான் ஒட்டு மொத்தமாக நான் சாடலை, ஆனால் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைத்தால் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஆண்கள் தான் அதிகமான பேர். அப்படித்தான் இந்த கணவரும் செஞ்சிருக்கிறார். இதனால ஆயிரக்கணக்கான ரூபாய்களை இழந்திருக்கிறாங்க. அப்ப இந்த பெண்ணோட மன உளைச்சல் நமக்கு கண்டிப்பா புரியுதா இல்லையா? நல்லா புரியும். ஒவ்வொரு நாளும் அந்த பெண்ணோடைய உணர்வுகள் புரிஞ்சிருக்க முடியுது என்னால.
இப்போ நான் அவர் கூட வாழ முடியாது, எனக்கு டிவோர்ஸ் பண்ணிட்டா கூட நல்லதுன்னு தோணுது, நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன், இவருக்காக நான் எதுக்காக வாழணும், இப்படியே பல்வேறு புலம்பல்களை அதே சம்பவங்களை கோர்த்து கோர்த்து எழுதி காமிச்சிருக்காங்க. அப்படி எழுதுனது கூட அவங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பாரம் இறங்கி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த ஆண்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், ஒன்றே ஒன்று தான் நான் சொல்கிறேன். நான் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, தவறான உறவுகளில் இருக்கிறீங்க, சமுதாயத்தில் உங்களுடைய குடும்ப அமைப்பு சிதறி போயிருங்க. குடும்பங்களை சிதறடிக்கக்கூடிய மிக முக்கியமான காரணம் இப்போ ஒரு 5-6 வருஷமா இது நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கு தமிழ்நாட்டில், ஏன் உலக அளவில் கூட நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் ஏன் நான் வந்து முக்கியமாக தமிழ்நாட்டை சொல்றேன்னா, நம்ம குடும்பங்களை பாரம்பரியமாக மிக புகழ்பெற்ற ஒரு அமைப்பாக இப்போவும் நம்ம கொண்டு போய்கிட்டு இருக்கோம்னா அதற்கு நம்மளுடைய அந்த குடும்பம்ங்கிற பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் தாங்க முக்கியமானது. நாம குடும்ப அமைப்பை விட்டு எங்கேயும் போக முடியாது. நீங்க உலகத்துக்கு எந்த பக்கம் வேணாலும் போயிட்டு வாங்க, ஆனா கடைசி உங்களுக்கு வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரியான நிம்மதி வேறு எங்கேயுமே கிடைக்காது. உங்களுக்கு சந்தோஷம் வேற வேற பெண்கள் கூட சந்தோஷம் கிடைக்கலாம், ஆனா குடும்பம் இல்லாம போயிடும். உங்களுக்கு கடைசி காலம் வரைக்கும் உங்களை யார் பாப்பா சொல்லுங்க? உங்க அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பார்ப்பாங்க. உங்க அம்மா அப்பா இல்லாத காலத்துல உங்களுக்கு கடைசி வரைக்கும் உங்களுடைய அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டு உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு ஜீவன்னா அது மனைவி மட்டும்தாங்க, வேற யாருமே கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பெண்ணுக்கு நான் தனியாக கடிதம் மூலமாகவும் எழுதியிருக்கிறேன். அந்த பெண் இந்த வீடியோவை பார்த்தாலே அவங்களும் கொஞ்சம் ஆறுதல் அடைவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த கணவருக்கு நான் சொல்லிக்கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நீங்க உங்களுடைய மனைவியை முத முதல்ல திருமணம் செய்துட்டு வரும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க, அந்த உணர்வு அதெல்லாம் மீட்டெடுங்க. உங்களுடைய முதல் குழந்தை பிறந்தப்போ எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பீங்க, அதையெல்லாம் மீட்டெடுங்க. உங்களுடைய சந்தோஷமான தருணங்களை நினைச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கு கண்டிப்பா மிகுந்த மன மகிழ்ச்சியா இருக்கும். உங்க குடும்பத்தை அடுத்த நிலைக்கு எப்படி கொண்டு போறதுன்னு யோசிங்க. தப்பு செய்யறது ஈஸியானதுங்க, ஒழுக்கமாக இருப்பது தாங்க சவாலான விஷயம். ஒழுக்கம் இல்லாம நடப்பதெல்லாம் பெரிய ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் கிடையவே கிடையாது. ஒழுக்கத்தோடு வாழ்வதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய சவாலான விஷயம். அதை நீங்க செஞ்சு காமிங்க. ஏன்னா இந்த தவறான உறவு, தவறான நட்பு, நட்புங்கிறதுக்கு ஒரு லிமிட்டேஷனே இல்லாம போச்சுங்க. நட்புன்னு சொல்லிக்கிறாங்க, ஆனா அதுக்கடுத்து செய்யற விஷயம் எதுவுமே நல்லது கிடையாது. அதனால இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய பல குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் சொல்லிக்கொள்கிறேன், இந்த பிரச்சனையிலேருந்து நீங்க வெளியே வரணும்னா அந்த உறவே உங்களுக்கு தேவை கிடையாது. அதை விட்டு விட்டு குடும்பத்திற்கு முன்னுரிமை கொடுத்து குடும்பத்தை அடுத்த நிலைக்கு உயர்த்துவதற்குரிய எல்லா வேலைகளையும் செய்யுங்க.
நான் இந்த மனைவிக்கு சொன்னது ஒன்றே ஒன்று தான். தவறு செய்துட்டாங்க, வாழ்க்கையில் தவறு செய்யாத மனிதர்களே இல்லை, செஞ்சாச்சு. ஆனால் அதற்காக தூக்கி போட்டுட்டு குடும்பத்தை உடைச்சி நாளைக்கு 2 குழந்தைகளோடைய வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அது வேறு விதமாக மாறி போயிடும். அதனால மன்னிப்பு கொடுங்க, கணவர்கிட்ட உட்காந்து பேசுங்க, கணவர்கிட்ட நான் சொன்ன விஷயத்த சொல்லுங்க, பேசி பாருங்க. கண்டிப்பாக இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய மனநல ஆலோசகர்கிட்ட கூட்டிட்டு போய் மாற்றுவதற்கான முயற்சிகளை ஈடுபடுங்க. ஆனாலும் முக்கியமான ஒன்று சொல்கிறேன், நீங்கள் டிகிரி படிச்சிருக்கிறீங்க, மேலே படிக்க முடிஞ்சால் படிங்க. நீங்கள் உங்கள் சொந்த காலில் நின்று உங்களுடைய பொருளாதார சுதந்திரத்தை மீட்டெடுங்க. அப்படி எடுத்துட்டீங்கன்னா, பொருளாதாரத்தில் நீங்கள் இண்டிபெண்ட்டாக இருந்துட்டீங்கன்னா போதும், கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை வரும். உங்களுடைய கணவர் மீண்டும் மாறி வருவார். இந்த வீடியோ அவங்ககிட்ட காமிங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதனால் எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று தான், குடும்பத்தை தொலைத்து விடாதீர்கள், குடும்பத்தை விட்டு எங்கேயும் போகாதீங்க. குடும்பம்தான் நம்மளுடைய அமைதி, குடும்பம்தான் நம்மளுடைய மகிழ்ச்சி. உங்கள் எல்லாருக்கும் இந்த பிரச்சனை உங்கள் வீட்டு பக்கத்தில் நிகழ்ந்திருக்கலாம், ஏன் உங்களுக்கு கூட நிகழ்ந்திருக்கலாம். இதிலிருந்து மீட்டு உங்கள் குடும்பத்தை சந்தோஷமான நிலைக்கு கொண்டு போவீங்கன்னு நான் நம்புகிறேன். அது வரைக்கும் see you.